Hi guys, welcome to P S Ravanan மீன்வளம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளாக நம்மக்கிட்ட ஒரு கப்பி தொட்டி சுத்தம் பண்ணாமல் ரொம்ப அழுக்காக இருக்குது. அதில் நிறைய ஃப்ரைஸ் எல்லாமே இருக்குது. சரி, இப்போ அதை க்ளீன் பண்ணி அதில் எவ்வளோ ப்ரைஸ் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். இதுதான் நம்ம கப்பி தொட்டி. இதை ஓப்பன் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ கப்பி மீன் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் தான் இன்றைக்கி பிடிக்க போகிறோம். பிடிச்சி என்ன பண்ண போகிறோன்னா, இந்த சின்ன தொட்டியில் விட போகிறோம். இதில் விட்டதுக்கப்புறம் பெரிய ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்கு மாற்ற போகிறோம். இதில் விட்டு பார்ப்போம் எவ்வளோ மீன் இருக்குன்னு. இப்போ அதிலேருந்தே கொஞ்சம் தண்ணி எடுத்து நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா அது இந்த தொட்டிலே இருந்த மீன் தண்ணின்றதுனால அதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதனால் இதிலேருந்தே ஒரு பாதி அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். தொட்டி பார்க்க ரொம்ப அழுக்காக இருந்தாலும் நீங்கள் பாருங்கள், தண்ணி ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். இப்போ அதில் இருக்க மீனெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சு எடுத்துடலாம். பொறுமையாக தண்ணி கலங்காமல் பொறுமையாக பிடிச்சிக்கலாம். பாருங்கள், சும்மா வலையை வச்சு இப்படி எடுத்தேன், அதுலேயே ஒரு ரெண்டு மூணு மீன் வந்திருக்கு. மொத்தமாக எவ்வளோ மீன் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் லாஸ்ட்டில். இப்போ ஓவராலாக எந்த மீன் எல்லாமே மொத்தமாக பிடிச்சாச்சு. இப்போ நான் அந்த கண்ணாடி தொட்டியில் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ மீன் இருக்குன்னு. இதுக்கப்புறம் இன்னொரு சின்ன ஒரு பிளாஸ்டிக் தொட்டியில் ஒரு பேர் கப்பி போட்டு வச்சுருந்தேன், ப்ரீடிங் போட்டிருந்தேன். இப்போ அதுலேயும் நிறைய ப்ரைஸ் வந்திருக்கு, அதையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக ஃபாக்ஸ் ஸ்டைல் போட்டேன், இப்போ எவ்வளோ இருக்குது பாருங்கள். அந்த ரிங்கு வந்து ஃபுட்டு போடும்போது ஃபுட்டு தொட்டி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த ரிங்கு வச்சுருக்கேன். ஃபாக்ஸ் ஸ்டைல் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு.
ஃபாக்ஸ்டைல் வந்து நல்லா அலசி எடுத்துங்க. ஏன்னா அதில் சின்ன சின்ன குட்டி ஃப்ரைஸ்லாம் வர சான்சஸ் இருக்குது. அதனால் நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இதுலேயே எவ்வளோ ஃப்ரைஸ் இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதிலேருந்து எல்லா மீனையும் பிடிச்சிடலாம். இப்போ ஓவரால் இதிலேருந்து எல்லாமே பிடிச்சாச்சு. இது ஒரு சின்ன பவுலில் வச்சுருக்கேன். இது எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ ஃப்ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா? இதுலேயே ஒரு நாற்பது ஐம்பது கிட்டே இருக்கும். அது ரெண்டும் தான் பேரண்ட்டு. ஆனால் ஃப்ரைஸ் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இப்போ மொத்தமாக எல்லாம் ஒரே தொட்டியை கண்ணாடி தொட்டியில் விட்டு பார்க்குறேன். எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதில் சின்ன சின்ன ஃப்ரைஸ்லேருந்து அடல்ட்டு செமி அடல்ட்டுலேருந்து எல்லாமே இருக்குது. நிறைய ஃபீமேல் எக் லோட் ஆகிருக்கு. இது எல்லாமே இப்போ புது ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்பில் தான் விட போகிறோம். நான் ஒரு டூ வீக்ஸ் முன்னாடியே ஒரு பாக்ஸ் செட் பண்ணி தண்ணி கண்டிஷன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாக்ஸ் தான் அது. இந்த ஆல்மண்ட் ஆல்மண்ட் லீஃப்லாம் போட்டு நல்லா அழகாக தண்ணியை கண்டிஷன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் மொத்தமாக அந்த மீன் எல்லாமே இதில் தான் விட போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் டெம்பரேச்சர் செட் ஆக விட்டுக்கலாம். இப்போ டெம்பரேச்சர் செட் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே பொறுமையாக தொட்டிக்கு எந்த டேமேஜும் ஆகாமல் பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அது அந்த கண்ணாடி தொட்டிலேருந்து வெளியே போகும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ மீன் இருக்குன்னு. அழகாக பொறுமையாக தண்ணி கலங்காமல் ரிலீஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் மீனுக்கும் எந்த டேமேஜும் ஆகாது. இப்போ ஓவராலாக மொத்தமாக ரிலீஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், எல்லாம் ஃப்ரீயாக அவங்க புது வீட்டை எவ்வளோ அழகாக சுற்றி பார்க்குறாங்க பாருங்கள்.
பக்கத்துலேயே ஒரு தொட்டியில் ஃபாக்ஸ்டைல் வச்சுருக்கேன், அது நிறைய வளர்ந்துருக்கு. அதுலேருந்து கொஞ்சம் ஃபாக்ஸ்டைல் எடுத்து நம்ம புது கப்பி தொட்டிக்கு போட்டுக்கலாம். ஏன்னா இதில் நிறைய சின்ன சின்ன குட்டி ஃப்ரைசஸ்லாம் இருக்கிறதுனால அதுங்க ஒளிஞ்சிக்கிறதுக்காக அந்த ஃபாக்ஸ்டைல் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஃபாக்ஸ்டைல் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. Thank you.